டொண்டடை. ஹலோ காய்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காரங்காய் சீசன் வந்துருச்சு. நம்ம காரங்காய் தான் பறிக்க வந்திருக்கோம். வாங்க போய் காரங்காய் எங்கே இருக்குன்னு தேடலாம். இங்கே எதுவும் இருக்கா காய்ஸ்? இங்கே காரங்காய் இல்லை, வாங்க அந்த பக்கத்து போவோம். காய்ஸ், இது காரங்காய் செடி இல்லை, காரங்காய் செடி மாதிரி இருந்துச்சு, ஆனால் இது இல்லை காய்ஸ். அப்புறமா பார்த்தா ஏதோ பொந்து மாதிரி தெரிஞ்சுச்சு. இங்கே பாருங்களேன், டேங்கப்பா, சரியான பொந்தால இருக்குது. சரின்னு சொல்லிட்டு அடுத்து இங்கே இருக்குன்னு நானும் தேட ஆரம்பிச்சிட்டேன் காய்ஸ். அட அந்தா இருக்குது காய்ஸ், ஒரு வழியாக கண்டுபிடிச்சிட்டேன் காய்ஸ் காரங்காவை. இங்கே பாருங்க, அப்பா எல்லாம் மஞ்சள் மஞ்சள்னு இருக்குது காய்ஸ். இப்போ இதை தான் நம்ம திங்க போகிறோம். யாருங்க இதுதான் அந்த காரங்காய். யாருங்க காய்ஸ், நம்ம காரங்காய் பாரு தாச்சு காய்ஸ் வரும் இல்லையா? இது வந்து காட்டுவேன் அந்த காரங்காய் எப்படி இருக்குன்னு. காய்ஸ் இங்கே பாருங்க, இந்த மாதிரி செடியில் தான் காரங்காய் காய்க்கும். இங்கே இருங்க, பச்சை கலரில் இருந்தால் அது காய், இந்த கலரில் இருந்தால் ஒரு அரை செங்காய். ஆனால் இன்னும் பழுக்க காணோம். இங்கே பாருங்க காய்ஸ், தெரியுதா காய்ஸ்? அங்கே பாருங்க எவ்வளவு இருக்குன்னு. அட்டே எங்க அப்பா, இன்னைக்கு ஒரு வேட்டை தான். இங்கே யாருங்க காய்ஸ், ஊறுப்பட்டது இருக்குது. அப்படியே இது பக்கத்தில் காட்டுவே எவ்வளவு இருக்குன்னு. இங்கே யாருங்க காய்ஸ், எவ்வளோ காரங்காய் இருக்குன்னு. மரம் ஃபுல்லாக குப்பு குப்பாக காரங்காவாக இருக்குது. அப்பா காய்ஸ், இப்போ வாங்க அதை பறிக்கலாம். நமக்கு தேவையான காரங்காவை பறிச்சாச்சு காய்ஸ். இங்கே பாருங்க, நம்மக்கிட்ட எவ்வளோ காரங்காய் இருக்குன்னு. இப்போ வாங்க அந்த காரங்காவை திங்கலாம். காய்ஸ் இப்படி தான் திங்கணும். பார்த்தீங்கன்னா இது மேலே உள்ள தோலை மட்டும் தான் காய்ஸ் திங்கணும். அது கொட்டையை நம்ம திங்கக்கூடாது. பாருங்க, இந்த காரங்க வந்து இன்னும் பழுக்கலை, அரை செங்காக இருக்கவும் இது அந்த அளவுக்கு இப்போ டேஸ்ட் இல்லை. இது பழுத்ததுக்கப்புறம் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஈச்சாங்காய் சாப்பிட்டீங்களா? ஈச்சாங்கன்னு எப்படி சொல்கிறது, முந்திரி பழமா இல்லையா? இந்த டேஸ்ட்டு எப்படி பழுத்ததுக்கு எப்படி சொல்லாங்க எப்படி சொல்லாண்டா? இது பழுத்ததுக்கப்புறம் என்ன டேஸ்ட்டில் இருக்கும் பார்த்தீங்கன்னா, பேரிச்சாம்பழம் டேஸ்ட்டில் இருக்கும் காய்ஸ். இது செங்காய் இருக்கனால கொஞ்சம் துவக்குது. இந்த மாதிரி நீங்களும் தின்றுருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்களா? சரின்னு சொல்லிட்டு நம்ம தம்பி ஏதோ கொடுக்குறாப்புல. என்னது? ஓ, நீ பழம் பறிச்சியா? இங்கே பாருங்க காய்ஸ், பழம் இந்த கலரில் தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா நம்ம தம்பி வந்து பறிச்சு வச்சிருக்காப்புல. இப்போ எப்போல பறிச்ச? சரி காய்ஸ், இப்போ இது வாங்க திம்போம். இங்கே இருங்க, இது மாதிரி தான் அந்த கொட்டை இருக்கும். இங்கே இருங்க. காயை வந்து என்னதான் அமுக்கினாலும் அமுக்க முடியாது. அதே இங்கே பாருங்கள், பழத்தை இப்படி அமுக்கினா இப்படி உடியாந்துருங்க காய்ஸ். பழம் வேறு லெவலில் டேஸ்ட்டாக இருக்குது. காய் வந்து துவக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் like and share and subscribe பண்ணிக்கோங்க. இனி நாளைக்கு பார்க்கலாம். நான் உங்கள் Poochandi Muthu.